வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு சொன்ன முதல் தலைவர் கேப்டன். எப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சப்போ சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டம்.
Taste Daily. Taste the Daily.
அது அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அதுல ஒண்ணும் த-, பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான்.
தமிழக அரசு தமிழக அரசு அதே மாதிரி இப்ப தாயுமானவன்
தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டு பந்தல்ல
ஆமா,
இந்த திட்டத்தை நீங்க வரவேற்கிறீங்களா?
இல்ல இல்ல அந்த திட்டத்தை முதல்ல அறிவிச்சதே கேப்டன் தான்.
இல்ல
வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு சொன்ன முதல் தலைவர் கேப்டன். எப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சப்போ சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டம். இவ்வளவு வருஷம் கழிச்சுதான் இப்ப தமிழ்நாட்டுல, அதுவும் சின்ன லெவல்ல தான் தொடங்கி இருக்காங்க. எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அதுவும் லாரியில வச்சு பொருள் கொடுக்குறாங்க. இது எந்த அளவு ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் இது வந்து கேப்டன் கனவு திட்டம். இது வந்து இந்த திட்டம் கேப்டனுக்கு கிடைத்த பெருமை எல்லாமே. அதனால இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி எல்லா மக்களுக்கும் அந்த திட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை நூறு விழுக்காடு முடியல, ஆனாலும் திமுக போய் பிரச்சாரம் பண்றாங்க, நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. திமுக தரப்புல இருந்து யார் வேணாலும் விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அதுல ஒண்ணும் த-, பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரிதான் உங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை கேட்டப்போ நான் சொன்னதுதான், நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சி. அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல. சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்காங்க. அதனாலதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன்.
அன்வர் ராஜா மைத்ரேயனை தொடர்ந்து மேலும் ஒரு எம்பி வந்து திமுக கூட்டணிக்கு வர இருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு கட்சியில முக்கியமான ஒரு புள்ளியா இருந்து வேற ஒரு கட்சிக்காக மாறும்போது அது எப்படி பாக்குறீங்க?
இது தமிழ்நாட்டுல இது ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. எத்தனையோ ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிமுகல இருந்து திமுக போறது, திமுகல இருந்து அதிமுக போறது, மற்ற கட்சிகளுக்கு போறது. ஏன் தேமுதிகலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸே கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது. நிச்சயமாக துரோகம் செய்பவர்களுக்கு என்று எந்த வரலாறும் கிடையாது என்பதை உறுதியா சொல்றேன்.
மேடம், இப்ப தமிழக வெற்றி கழக மாநாட்டு பந்தல்ல தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள் இல்லாம புதுசா இப்ப அண்ணாவும் எம்ஜிஆர் இடம்பெற்றிருக்காங்க. வரலாறு குரூப் அப்படிங்கிற வாசகத்தோட.
இல்ல, அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். எதுக்காக அங்க வச்சாங்கன்றது அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க வச்சதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எனவே அவங்க கட்சிக்காரங்க கிட்ட அதை கேட்கணும்.
கேப்டன் பாணியை ஃபாலோ பண்றாங்க. கேப்டனோட அரசியல் பா- பாணியை ஃபாலோ பண்றாரு vijay.
அது நீ அதையும் அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்க, புரியுதுங்களா? அவங்க கிட்ட தான் இந்த கேள்வி எல்லாமே கேட்கணும் நீங்க, சரிங்களா? கேப்டன் வந்து மக்களுக்கான தலைவர். இறங்கி வேட்டி மடிச்சு கட்டினாருன்னா ம- மழை, வெள்ளம், புயல் எதா இருந்தாலும் எதுக்கும் பயப்பட மாட்டாரு.
மேடம்,
களத்துல இறங்கி மக்களுக்கு செய்-, பணி செய்கின்ற ஒரு உத்தமராக தான் கேப்டன் வாழ்ந்தாரு.
மேடம், விஜய் பிரபா விஜய் பிரபாகர்
சம்பாரிச்சதை சம்பாதிச்சது அத்தனையுமே மக்களுக்கு உதவி செய்த ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள். அதனால கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான்.
மேடம், எதிர்க்கட்சி தலைவர் பேசுற கூட்டங்கள்லாம்
இது நாங்களே பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஆம்புலன்ஸ் வரும், லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, நிறைய பிரச்சனை இருக்குதா. இன்னைக்கு நேத்து இல்லைங்க, நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆச்சு. இது வந்து தொடர்ந்து நடக்கிற விஷயம் தான்.
மயிலாடுதுறையில விஜய் பிரபாகர் சார்.
இல்ல, இன்னைக்கு வரலைங்க. அவரு சென்னையில ஒரு வேலையா இருக்காரு. இந்த நாளை இல்ல நாளை மறுநாள் கட்டாயம் வருவார், சரிங்களா?
Taste Daily. Taste the Daily.